அந்த கிதாபுகள் வந்து மதரசாக்கள்ல பாடத்திட்டத்தில் வைக்க மாட்டாங்க. வச்சாங்கன்னா எல்லாம் அடிபட்டு போயிடும். ஷாஃபின்னு தங்களை சொல்லிக்கிடுவாங்க. ஆனா ஓதி கொடுக்கிற கிதாபுலாம் இது அது உண்மை கிடையாது. எது ஓதி கொடுப்பாங்க? இந்த இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்க உள்ள மலையாளத்துல உள்ளவர் அங்க உள்ள எழுதின கிதாப் இருக்கும்ல, அது மாதிரி கிதாப் ஃபத்துல் முஈன் யானா இதான் இவங்களுக்கு பாடத்திட்டம். அவர் என்ன பண்றாரு தெரியுமா? ஷாஃபி இமாமு என்னுடைய காலத்துல ஆங்காங்கே கபர்கள் எல்லாம் முளைக்க ஆரம்பித்த என்னுடைய காலத்தில் இருக்கிற ஆட்சியாளர்கள் அந்த கபரை பூரா இடிச்சு தரமட்டமாக்குனாங்க. ஒரு அறிஞர் கூட அதை யாரும் விமர்சிக்கல, குறை சொல்லல, யாரும் கண்டிக்கல. எல்லா நல்லடியார்கள் கபர்களையும் என் காலத்துல இருந்த ஆட்சியாளர்கள் இடித்து தரைமட்டமாக்கினார்கள். ஒரு அறிஞரும் அதை குறை சொல்லவில்லை. யார் சொல்றா? முஹாஜிர்களுக்கு சாதாரண ஆட்களுடைய கபர் இல்ல. அல்லாஹ்வுக்காக வேண்டி தீனுக்காக ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்களா முஹாஜிர்கள், அந்த மாதிரி ஆட்களுடைய கபர்களுக்கெல்லாம் கட்டப்பட்டு அதையெல்லாம் தவிடுபடி ஆக்கி இருக்கிறாங்க ஆட்சியாளர்கள். அவங்களுக்கு கபர் கட்டப்படல. இதுதான் அஹ்லு சுன்னத்துடைய கொள்கை. அப்ப ஷாஃபி இமாம் அஹ்லு சுன்னத் இல்லையா? அவர் சுன்னத் ஜமாத்துக்காரர் இல்லையா? அவர் கபர் கட்டுறது சரி, இடிக்கிறது சரிங்கிறாரு, இடிச்சது கரெக்டுங்கிறாரு. அவர் காலத்துல வாழ்ந்த ஒரு அறிஞர் கூட அதை எதிர்க்கிறேன்னு சொல்றாரு. அப்ப இன்னைக்கு என்ன நிலைமை? கபர் இல்லைன்னா அந்த ஊரு வந்து துர்பாக்கியமான ஊரு, தர்கா இல்லைன்னா அந்த ஊரு தரித்திரம் முடிச்ச ஊரு, தர்கா இல்லைன்னா அந்த ஊரு லானத்து இறங்குற ஊரு. ஆனா உண்மையில தர்கா இருந்தா தான் லானத்து இறங்கும். என்ன ரசூலுல்லாஹ் அப்படித்தான் சொல்றாங்க, லானல்லாஹுல் யஹூத வன்னசாரா இத்தகது குபூர் அம்பியாஹி மசாஜித். நபிமார்களுடைய கபறுகளை வழிபாட்டு தலங்களாக ஆக்குகிறார்களே, அங்கதான் அல்லாஹ் லானத்து இறக்குறான். லானத்து இறக்குற இடம் எது? கபரு எங்க வணங்கப்படுதோ அங்க அல்லாஹ்வுடைய லானத்து இறங்குது. ஷியாவுடைய கொள்கை என்ன? அங்க ரஹமத்து இறங்குது, அங்க பரக்கத்து இறங்குது, அங்க அல்லாஹ்வுடைய அருள் இறங்குது. இப்ப தலைகீழ மாத்திக்கிட்டு இவன் சுன்னத் ஜமாத்தா ஷியாவா? பேர் மட்டும் சுன்னத் ஜமாத்துன்னு சொன்னா சுன்னத் ஜமாத் ஆயிரலாமா? உன்னுடைய சுன்னத் ஜமாத்துல எந்த இமாம் இந்த செயலை ஆதரிச்சாரு சொல்லுங்க பாப்போம். தர்கா கட்டுறத இன்னைக்கு போய் பாருங்க, ஈரான்ல நேற்று செத்தவன் வரைக்கும் தர்கா, தர்காவுக்கு பஞ்சம் இல்லாத ஊர் எது? ஈரான்ல. நீங்க போய் பார்க்கலாம். குமைனி செத்து போனார். குமைனி மூத்தா போன பிறகு அவர் ஒரு போர்வையில சுத்தி கொண்டு கொண்டு போனாங்க. போகிற வழியில டிவில காட்டுறாங்க எல்லாத்தையும். ஏன்னா அவர் பொறுப்புல இருந்து செத்துட்டார்ல, அதிகாரத்திலிருந்து செத்ததுனால அந்த டிவியில ஒளிபரப்பாங்க, லைவ் பண்றாங்க. நம்ம எல்லாம் உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. அந்த நேரத்துல அவர் இறந்து போன நேரத்துல அவரை ஜனதா கொண்டு போறாங்க. அந்த உழுவுறாங்க, உளுந்து அந்த போர்வை இருக்கு பாருங்க, அந்த போர்வை பிக்கிற ஆள் கொஞ்சம் பறக்கத்தான் அவர் போத்துற போர்வை, அந்த போர்வை பிக்கிறான். அடி ஜனாசா தூக்கி போக முடியல, போர்வை இல்லாம தான் கொண்டு போனாங்க. கடைசியில போர்வை உருவிட்டானுங்க. உருவிட்டு அதுக்கு சண்டை போடுற காட்சி டிவில காட்டுறான். ஒரு துண்டு வச்சுக்கிட்டு இருக்கான், அவனை விரட்டுறாங்க எல்லாரும், அதுல பாதி பிக்கிறான், அவனை விரட்டுறாங்க. இந்த காட்சியில டிவியில கண் கூட நான் பார்த்ததுங்க, நான் மிகப்படி சொல்லல. அந்த ஆள் அடக்கம் செய்யப்பட போகும் பொழுது அந்த ஆளுக்கு தர்கா பெருசா கட்டிருக்கிறாங்க. அந்த ஆளுக்கு தர்கா கட்டினது போக அவருடைய அடக்கம் பண்ற ஜனாசா சந்துக்கு பெட்டி இருக்க, சந்துக்கு பெட்டிக்கு மேல போட்ட அந்த போர்வைய பங்கு வச்சுக்க துண்டு போடுறதுக்காக வேண்டி வெறி பிடிச்சி அந்த கூட்டம் அலைஞ்ச காட்சியை கண்ணால் நான் பார்த்தோம். இதுதான் ஷியாவுடைய கொள்கை. போர்வையை திங்கிறது, அங்க எண்ணெய் வச்சு கொஞ்சம் குடிக்கிறது, இதெல்லாம் வந்து யாருடைய கொள்கை? ஷியாவுடைய, அப்படியே ஷியாவுடைய கொள்கை. அதாவது பெரிய மனிதர்கள் பயன்படுத்தின பொருள் எல்லாம் பரக்கத்தாயிருமா. இவர்கள் யாரே பெரிய மனு பெரிய மனுஷன் தீர்மானிக்கிற அதிகாரம் நமக்கு இல்லைங்கிறது சுன்ன ஜமாத்து கொள்கை. சுன்ன ஜமாத்து கொள்கை என்ன? எவன் பெரிய மனுஷன் அல்லாஹ்விடத்திலிருந்து நமக்கு தீர்மானிக்க முடியாது. நீங்க என்ன பெரிய மனுஷன் நினைப்பீங்க, நான் ஒன்னா நம்பர் பிராடா இருப்பேன், அது எங்க தெரியும்? மறுமையில தெரியும். ஒருத்தர் ஒன்னா நம்பர் பிராடுன்னு நினைப்பீங்க, அப்புறம் அல்லாட்ட நல்லவரா இருப்பாரு, அது எங்க தெரியும்? அங்க தெரியும். ஒருத்தனுடைய தோற்றத்தை வச்சு, பேச்சை வச்சு, வெளிப்படையான செயல்களை வச்சு இவரெல்லாம் அல்லாவுக்கு நெருக்கமானு சொல்ல முடியுமா? நடிக்கிறவன் தான் இன்னும் நல்லா செய்ய முடியும். நல்லவனை விட நல்லவனா நடிக்கிறான் பாருங்க, அவனாலதான் கரெக்டா செய்ய முடியும். உங்களை அப்படி நம்ப வச்சுப்போம், நல்லவன் மாதிரி. நீங்க நல்லவன்றீங்க, கடைசியில் அங்க போய் பார்த்தா என்ன செய்யும்? அரை காசுக்கு புண்ணியம் இல்லாம வைக்கும். ரசூலுல்லாவே நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்கன்னா பாருங்க, உங்களை உங்களை நம்ப வைக்கிற பெரிய விஷயமா? மறுமை நாள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் நின்று கொண்டிருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு தடாகத்தை அல்லாஹ் எனக்கு தருவான், அங்க நின்று கொண்டிருப்பேன், என்னுடைய தோழர்கள் எல்லாம் தண்ணீருக்காக வேண்டி வருவார்கள். அப்ப நான் சொல்லு தடுப்பா, வந்த உடனே வழக்கெல்லாம் தடுப்பாங்களாம், உங்களுக்கு அனுமதி இல்லை, போங்க போங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, அவர்களை நான் அடையாளம் கண்டு கொள்வேன். அடையாளம் கண்டு கொண்டு, ஏன்னா உலகத்துல இருக்கவங்க பார்த்திருப்பாங்கல்ல, அடையாளம் கொண்டு கொண்டு அஸ்ஹாபி அஸ்ஹாபி, அவங்க எல்லாம் நம்முடைய தோழர்கள், விடுங்க விடுங்கன்னு நான் சொல்லுவேன். எனக்கு என்ன பதில் சொல்லப்படும்னா, யா முஹம்மத் லா தத்ரி மா அஹதசு பாதக், உனக்கு பின்னால் அவர்கள் என்னென்னவெல்லாம் உருவாக்கினார்கள் என்று உனக்கு தெரியாது. நீ இருக்கிற வரைக்கும் உனக்கு தோழரா இருந்திருக்கலாம், உன்னை சேர்த்து ஏமாத்திருக்கிறாங்க. அந்த மாதிரி பிராடு கூட்டமும் தோழருங்கிற வேஷத்துல இருந்திருக்குது. நீ ஏமாந்தவன் தோழருங்கிறியா, உனக்கே தெரியாது எனக்கு தெரியும் சொல்லி அவர்கள் ஹவுதுல் கௌசருக்கு வராமல் வராமல் தடுக்கப்படுவார்கள். இது சஹீஹ் முஸ்லிம் உள்பட ஏராளமான ஹதீஸ் நூல்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆதாரப்பூர்வமான ஹதீஸ். அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க எல்லாம் வந்து ரெண்டு பேரும் இந்த வழக்கு கொண்டு வருவீர்கள், ரெண்டு பேரு என்னிடத்துல நீங்க வழக்கு கொண்டு வருவீங்க, இந்த மைக்கு யாருக்கு சொந்தம் இப்படின்னு ஒரு வழக்கு வந்துடும். அதுல வந்து நீங்க என்ன செய்வீங்கன்னு கேட்டா, யாருக்கு சொந்தமோ அவன் ஒழுங்கா பேச தெரியாதவனா இருப்பான், யாருக்கு சொந்தம் இல்லையோ அவன் அற்புதமா தன்னுடைய வாதங்களை எடுத்து வைப்பான். நான் மனிதன், இவன் வாதத்தை நம்பி இவனுக்கு சாதகமா தீர்ப்பளித்து விடுவேன். அப்படி நான் யாருக்காக தீர்ப்பளித்து விட்டால் மறுமை நாள்ல அவன் நரகத்தினுடைய நெருப்பு துண்டை அவனுக்கு நான் வந்து அணிவிக்கிறேன் அப்படிங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் ஏமாத்தம் வளர்ந்ததுல இந்த உலகத்துல வாழும் பொழுது ரசூல் யாருக்கு நியாயம் சேரணுமோ அவனுக்கு நியாயம் கிடைக்காதான், யாரு அநியாயக்காரனோ அவன் அவ்வளவு அற்புதமா நடிச்சிருவானா. நடிச்சு தன்னுடைய வாதங்களை அப்படி எடுத்து வச்சு அவன் பக்கம் ஹக்கு இருக்கிற மாதிரி காட்டி கடைசியில என்னையும் ஏமாத்தி இது உனக்கு தான் சொந்தம் நான் தீர்ப்பளிச்சிருவேன், நீ வந்தா என்னை உலகத்துல ஏமாத்தலாம், மறுமையில மாட்டிக்கிருவேன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது எதுக்கு சொல்ல வர்றேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட நடிச்சு ஏமாத்திர முடியும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில நல்ல வேண்டும் நீங்க எப்படி ஒருத்தனை ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவீங்க?
ரசூலுல்லாஹ்ட்டே ஒருத்தன் நல்லவன் ஏமாத்திட்டு போயிட்டான்னு சொன்னா, உங்களை மாதிரி என்னைய மாதிரி ஆட்களை ஒருத்தன் ஏமாத்தி நல்லவன் பேரை வாங்கி மகான்கிற ஒரு பேரை வாங்கி அவனுக்கு ஒரு தர்கா கட்ட வைக்கிறது ஒரு பெரிய விஷயமா? ரசூலுல்லாஹ் ஏமாத்துமா நம்மளை ஏமாத்துற பெரிய விஷயமாங்க? சஹாபாக்களுங்கிற பேர்ல ஏமாத்தி இருக்கிறாங்க, கூட இருந்துகிட்டு இந்த மாதிரி மனித உரிமைகளை பறிச்சுக்கிட்டு ஏமாத்தி இருக்கிறாங்க, அடுத்த ஹக்க அபகரிச்சுக்கிட்டு ஏமாத்தி இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது என்ன தெரியுது? நல்லவன் கெட்டவன் தீர்மானிக்கிற ரைட் நம்ம கையில கிடையாது. அது அவன் ஒருத்தனுக்கு மாத்திரம் தெரியும். அல்லாயா, ஏன்னா இதயம் சம்பந்தப்பட்டது. நல்லதுங்கிறது புற செயல்கள் சம்பந்தப்பட்டது இல்ல. புற செயல்களை பார்த்து அல்லாஹ் கூலி கொடுப்பான் இல்ல. எதை பார்ப்பான்? கல்பை பார்ப்பான், இதயத்தை பார்ப்பான். நீ அல்லாவுக்கா செஞ்சியா, எனக்கு செஞ்சியா, புகழுக்கு செஞ்சியா? சஹீதுக்கு சொல்லலையா? சஹீதுக்கு என்னங்க சொன்னாங்க? மறுமை நாள்ல கொண்டா சஹீது நிறுத்தப்படுவான். சஹீது தான் மனிதன் செய்யற தியாகத்திலே பெரிய தியாகம் எது? உயிர் தியாகம். உயிருக்கு மேல நம்மகிட்ட என்ன பெருசு இருக்குங்கிறேன். நம்மகிட்ட இருக்கிறதுலே பெரிய சாமான் எது? உயிர் தானங்க. அதே அல்லாவுக்காக ஒருத்தன் கொடுத்தான்னு சொன்னா அவனை இன்னொன்னு வைக்கணும். நுபுவத்துக்கு அடுத்த தர்ஜா தான். அந்த மாதிரி ஒரு பெரிய தர்ஜாக்குள்ள கொண்டு அவன் நிப்பாட்டப்படுவான். ஆனால் ஒரு சஹீது கொண்ட உடனே அல்லாஹ் கேட்பான், என்னடா செஞ்ச எனக்காக வேண்டி? அவர் சொல்லுவாரு, உனக்காக வேண்டியா உசுரையை கொடுத்துட்டேனே, உனக்காக வேண்டி, உன் மார்க்கத்துக்காக வேண்டி, ஹக்க நிலைநாட்டுறதுக்காக வேண்டி என் உயிரையே தியாகம் பண்ணுனேன், அதுக்கு மேல என்ன பண்ணனு அப்படின்னு அவங்க கேட்பான். அல்லாஹ் சொல்லுவான், உயிரை தியாகம் பண்ணுங்கிறது கரெக்ட் தான், பண்ணுன. எதுக்கு பண்ணுன? எனக்காக வேண்டியா? எனக்காக வேண்டி சொல்லி அது போய் உயிரை தியாகம் பண்ணேன்னு சொல்றது நெசம், எனக்காக உயிரை தியாகம் பண்ணங்கிறீங்க அது பொய். நீ எதுக்கு உயிரை தியாகம் பண்ண? நம்ம மூத்தா போன உடனே நம்மளை பத்தி இந்த மாதிரி மேடையை போட்டுக்கிட்டு வீரர்னு பேசணும், தியாகின்னு பேசணும், மகான்னு பேசணும், புனிதர்னு பேசணும்.